வணக்கம் சார். ஹுண்டாய் i10, 2008 model, ரெண்டு ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸு கரண்டில் இருக்குது. இந்த எஃப்சி பார்த்தீங்கன்னா 2028 வரைக்கும் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸு லைவில் இருக்குது. ரெண்டு ஓனரு. வண்டி பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் ஏர் பேக் வர டைப்பு, ரெண்டு ஏர் பேக், ஏபிஎஸ் பிரேக்கு. வண்டி சுத்தமாக நீட்டாக குவாலிட்டியாக இருக்கும் சார். வண்டி பாடி கீடி டிங்கரிங் பெயிண்டிங் எதுவும் இருக்காது. ஒரிஜினல் வண்டி சார். Company audio system. Kilometre பார்த்தீங்கன்னா 1.30 ஓடி இருக்கு சார். கிலோமீட்டர் காட்டுங்க, 1.30 ஓடி இருக்கு.
கிலோமீட்டர் ஆகுது?
1.30.
ஃப்ரெண்ட்ஸ், வண்டி எப்போவுமே சுத்தமாக இருந்தால் ரேட் அதிகமாக இருக்கும். ரேட்டு கம்மியாக இருந்துச்சுன்னா வண்டி சுத்தமாக இருக்காது. ஆனால் இந்த வண்டி சுத்தமாகவும் இருக்குது, ரேட்டும் கம்மியாக இருக்குது. இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,95,000 ரூபா. ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். முன்னாடி வந்து பாருங்கள், வண்டி பிடிச்சிருந்தா ரேட் கம்மி ஜாஸ்தியாக பேசிக்கலாம். இந்த வண்டி வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க.
வணக்கம் சார். ஹுண்டாய் Santro 2003 model. FC insurance வந்து 5 வருஷம் இருக்குது. இன்சூரன்ஸு ஃபுல்லாக ஒரு வருஷம் இருக்குது. 3 ஓனரு. வண்டி சுத்தமாக நீட்டாக இருக்குது sir. AC, power window, central lock, back wiper வர வண்டி. ஏசி ஒர்க்கிங்லேயே இருக்குது. டயர் 4 டயர் நல்லாயிருக்கும். 4 டயர் நல்லாயிருக்கும். ஏசி 2 பவர் விண்டோ சார். ரெண்டு ஃப்ரண்ட்டு மட்டும் 2 பவர் விண்டோ.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டியோட ஃபீச்சர் பார்த்தீங்கன்னாக்கா பவர் ஸ்டேரிங், ஃப்ரண்ட் ரெண்டு டோர் மட்டும் பவர் விண்டோ வந்துடும். ஏசி நல்லா கூலிங்காக இருக்கும். டயர்ஸ் ஆல்மோஸ்ட் ஒரு 60 to 70% இருக்கும். சுத்தமான வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 1,30,000. கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது, ஃபிக்ஸட் கிடையாது. நம்ம ஷாப்போட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னாக்கா சிஎம்சி ஹாஸ்பிட்டல் அவுட் கேட் ஆப்போசிட்டில் தெரு உள்ளே வந்தீங்கன்னா நம்ம ஷாப் இருக்குது.